ஓ முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, எப்படி இருக்கிறாய் நீ? எப்படி தங்கமே இருக்கிறாய்? நாளொரு வண்ணம் பொழுதொரு வண்ணமாக உன் பொழுது போய்கொண்டிருக்கிறது. ஆனாலும் இன்னும் கஷ்டங்கள் காணாமல் போகவில்லை, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. முருகா என்று மன்றாடுவது எனக்கு கேட்கிறது. பயப்படாதே. இப்போது நான் சொல்வதை புறக்கணித்து விடாதே, நிராகரித்து விடாதே, அலட்சியப்படுத்தி விடாதே. முக்கியமாக காரணம் எதுவாக இருந்தாலும் கோபப்படாதே. மனதை அமைதிப்படுத்திக்கோ. யோசித்து மட்டும் முடிவெடு. உன் மனதை அமைதியாக வைத்திருந்தால் மட்டுமே உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி கிடைக்கும். உன்னை விட்டு யார் போனாலும் போகட்டும், யார் வேணுமானாலும் பிரிந்து செல்லட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள். என் தங்கமே, உன் அருமை தெரிந்தவன் இந்த முருகன் நான் உன்னோடு இருக்கிறேனே. ஒருபோதும் நீ எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. கந்தனுக்கு அரோகரா என்று சொல்லு. நான் இருக்கும்போது பயம் எனக்கு. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாயே, அவர்களுக்கு தெரியாது. இந்த முருகனின் பக்தனை கைதூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியாது, தெரியவும் வேண்டாம். நீ செய்யும் எல்லா விஷயமும் உனக்கு நன்மை, மற்றவர்களுக்கு தீமை என்றால் உடனே நிறுத்திவிடு. அந்த தீமை உன்னை வந்தடைய வெகு நாட்கள் ஆகாது. அதனால் நீ என்ன செய்கிறாய் என்பதை மட்டும் யோசித்து செய். எதையும் யாரையும் எப்போதும் குறைவாக மட்டும் எண்ணிவிடக்கூடாது. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனாலும் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுத்துவிடும். உன்னை விரும்பும்படி உன்னால் வாழ முடியாது. ஆனால் உன் மனச்சாட்சியை உன்னை வெறுத்து விடாதபடி வாழ்ந்தால் போதும். யார் இப்போது அப்படி இருக்கிறார்கள் சொல் பார்க்கலாம். அடுத்தவர் தும்மலில் சகனம் பார்க்கிறவர்கள். தமக்கு வேண்டியவரின் தும்மலில் 100 200 என்ற ஆயுளை கூட்டிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். எப்படி பார் உலகம் எப்படி இருக்கிறது என்று. உன் மனநிலையை நல்ல முறையில் மாற்ற நீ தயார் என்றால் உனக்கான சூழ்நிலையும் நல்ல முறையில் மாறும். வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். ஆனால் சில வாய்ப்புகள் தான் வாழ்க்கையே தரும். வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு தேடி வரும் வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன்.
வாழ்க்கை என்பது நாணயம் போல என்று உனக்கு நான் அடிக்கடி சொல்லிவிட்டேன். இன்பம் ஒரு பக்கம் இருக்கும், துன்பம் ஒரு பக்கம் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும். ஆனால் மறந்து விடாதே, மறுபக்கமும் அதன் வாய்ப்புக்காக காத்திருக்கும். கோயில் குளத்தில் விழும் மழை தீர்த்தம், குட்டையில் விழும் மழை அசுத்தம். குட்டையில் விழும் மழை அசுத்தம். அதுதான் வாழ்க்கை தங்கமே. யதார்த்தத்தை பழகிக்கும், கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறேன். இந்த கந்தன் தருகின்ற வெற்றி வரத்தினை பெறாமல் சென்று விடாதே. நேரம் கூடி வந்து விட்டது. உனக்கு மங்கள செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போதோ உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் நான் மாற்றித் தருகிறேன். என்றென்றும் உன் காலடியில் சின்ன இடம் போதும் முருகா. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை. முருகா உன் அருள் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே என்று மனத்தோடு தான் இருக்கிறாய். இந்த மனதோடு தான் இருக்கிறாய். கந்தனுக்கு அரோகரா என்று சொல். உனக்கு எல்லா சூழ்நிலையும் மாற்றி காண்பிப்பேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். என் பார்வை உன்மீது விழுந்து விட்டது. உனக்கிருந்த திசையெல்லாம் ஓடிவிடும். கவலைப்படாதே. முடிந்தால் இந்த பதிவினை இன்னும் ஒரு நபருக்கு அனுப்பிவிடு. இந்த தருணத்தில் நீ வேண்டிக்கொள், நிச்சயம் உன் பிரார்த்தனை பலிக்கும். கவலைப்படக்கூடாது. நீ வாழ்க்கையில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலாக எதையாவது நிச்சயமாக பெறுவாய். ஆனால் என் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயானால் அது ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. மற்றவர்களிடம் இருப்பதில் எவை என்னிடம் இல்லை என்று சிந்திப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எவை என்னிடம் உள்ளது என்று தேடிப்பார். எப்படின்னா அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் உன் முயற்சிகளையும் கடமைகளையும் செய்து கொண்டே பார். இந்த பழக்கம் உன் சிந்தனையை தெளிவாக்கி உன் வாழ்க்கை பாதையை அழகாக காட்டும். முருகன் எதையாவது ஒன்றை உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டித் தரும். கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. எல்லோரும் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையின் இலக்கு என்று ஒன்று இருந்தால்தான் கண்கள் அதை பார்க்கும். மூளை அதை அடைவது எப்படி என்று சதா சிந்தித்து கொண்டே இருக்கும். கால்கள் அதை நோக்கி நடக்கும். கைகள் அதற்காக உழைக்கும். இலக்கு இல்லாதவனை யோசித்துப்பார், எத்தனை ஆண்டுகளானாலும் இருந்த இடத்திலேயே தான் இருப்பான், பூமிக்கு பாரமாக. ஆக ஒன்றுமில்லாமல் ஒன்றும் செய்யாமல் அசையாமல் இருப்பவன் பூமிக்கு பாரமாக இருக்கிறான்.
நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடையணும், வெற்றியின் உச்சக்கட்டத்தை அடையணும். அதுதான் இந்த முருகனின் விருப்பம். யாரிடமும் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை என் முருகனிடம் மனமுருகி கேட்டால் உடனே கிடைக்கும் என்று சந்தேகமில்லாமல் கேட்கிறாயே, அதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள பந்த பாசம். யாரேனும் ஏதேனும் கேட்டால் இது முடியாது என்ற நிலைமையில் கூட இது உன்னால் முடியும் என்ற எண்ணம் இருக்கிறது பார். அப்படியேனா உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம் தங்கமே. காலம் கடந்து கொண்டிருக்கிறதே என்று கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். பொறுத்திருந்து பார். தீக்குள் கிடந்தாலும் தங்கம் கருக்காது, தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் இனிக்காது. அதுபோல்தான் வாழ்க்கையின் யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கோ. இருக்கும் வரை ஆஸ்தி, இறந்த பின் அஸ்தி. இதில் யார் உசத்தி என்பதை நிரூபிக்க இடையில் போடுகிறாய் குஸ்தி. மகிழ்ச்சியில் பிறப்பதே மனித இனம். மகிழ்வித்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து விட வேண்டும். வாழ்க்கை என்ற நெடுந்தூர பயணத்தில் பெரும் கடலில் இருக்கிறாய் என்று உனக்கு உணர்த்தியுள்ளேன். ஆனால் எப்படி இருக்கும், எங்கே முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட நெடுந்தூர பயணம். வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கியே பாதி வாழ்க்கை கடந்து வந்துவிட்டாய். இன்னும் மீதி வாழ்க்கை தானே, அதுவும் என்ன புதிதாக தரப்போகிறது என்று வாழ்ந்துதான் பாரு, வாழ்ந்துதான் பாரேன் தங்கமே. நீ என் பிள்ளை, வாழ்ந்து காமி, உன்னால் முடியும். ஓம் முருகா போற்றி போற்றி. கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடு.